ॐ कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं. गोष्पतीकृतवाराशिं मशकीकृतराक्षसं रामायणमहामाला रत्नं वन्दे अनिलात्मजम्. अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करं. मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं ஸ்ரீராமதூதம் சிரசார்நமாமி. இன்று ராமனுக்கு உகந்த நாள், பட்டாபிஷேக திருநாள். ராமன் எப்படி பட்டாபிஷேகம் செய்தார்? நேற்றைய தினம் யுத்தகாண்டத்தை அனுபவித்தோம். ராமராவண யுத்தம், ராமராமண யுத்தம் இவ அப்படின்னு வால்மீகி சொன்னார். இந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ராமருக்கு இப்ப நந்தி கிராமத்திலிருந்து ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன், மூன்று தாயார் கௌசல்யா, சுமித்ரா, கைகேயி, குலகுரு வசிஷ்டர், இதர முனிகள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஜெய ஜெய என்று மக்கள் கோஷமிட ராமன் தன்னுடைய திருப்பாதுகையை அயோத்தியாவில் வைத்து எல்லா மக்கள் முன்னாடியும் சேர்ந்து அப்படியே அயோத்தியாவுக்கு போறார். அயோத்தியாவில் இது வால்மீகி ராமாயணத்துல 131வது சர்க்கத்துல இருக்கு. யுத்தகாண்டத்துல கடைசியில 131வது ஸ்லோகத்துல ராம பட்டாபிஷேகம்னு இருக்கும். அந்த இடத்துல சொல்லும்போது சொல்றார், ராமருக்கு கொஞ்சம் கூட ஆசையே இல்லை, நம்ம அயோத்தியாவுக்கு ராஜா ஆக போறோம் அப்படின்னு. அவர் என்ன பண்ணிட்டார், பரதா ஒண்ணு வாயை திறக்காம பரதனை பார்க்கின்றார். பரதன் தான் நாட்டை ஆண்டான். ஏன்னா ராமர் சொல்றாரு, அப்பாவுடைய ஆசை பிரகாரம் நான் உனக்கு கொடுத்து விட்டேன்பான்னு சொல்லி, அப்புறமா பிறகு பரதன் கேட்டதற்காகத்தானே தன்னுடைய பாதுகையை அனுப்பிச்சார். அப்ப கூட தாம் போகலையே, தன் பாதுகை தானே ஆண்டது. அந்த பாதுகையுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருந்தது யாரு? பரதன் தானே. இப்ப பரதன் உவர்ந்து வாயால் சொல்ல வேண்டும். அதனால் வசிஷ்டர் என்ன பண்றார், பரதா அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறார். அப்ப பரதன் என்ன பண்றார், ராமனை பார்க்கின்றார். ராமன் என்ன பண்றார், நீயே வேணும்னா ஆண்டு கூடா, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படி அமைதியா இருக்கும்போது பரதன் சொல்றார். இப்ப நம்ம சம்க்ஷிப்த ராமாயணத்தோடு சேர்ந்து இன்று நம் வால்மீகி ராமாயணத்தையும் பூர்த்தி பண்ணலாம். அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். யாவதாவர்த்ததே சக்கரம் யாவதீத ச வசுந்தரா தாவத் தத்வமிகம் சர்வஸ்ய சுவாமின் அனுவர்த்தய பரதஸ்ய வச்சன ஸ்ருத்வா ராமம் பரம பரம் முஜ்ஜத. ராமர் உடனே ரொம்ப சந்தோஷப்படுறார். பரதன் வசிஷ்டர் என்ன பண்றார், ராமா அப்படின்னு சொல்லி சொல்றார். ராமர் நேரா போறார் வசிஷ்டனுடைய பாதுகைக்கு பக்கத்துல, அதாவது அவருடைய பாதார விந்தரங்கள் காலுக்கு நடுவுல அமர்ந்துடுறார். உடனே பரதன் பாக்குறான், என்னன்னா இப்படி உட்காந்துட்டே அப்படின்னும் போது, நீ கொடுத்தாதானடா நான் வாங்க முடியும், ஏன்னா 14 வருஷம் நீ தானே இப்ப ராஜாவா இருந்திருக்கு அப்படின்றார். உடனே பரதன் சொல்றான், யாவத் வர்த்ததே சக்கரம், இந்த உலகத்தில் எவ்வளவு நாட்கள் வசுந்தரா இந்த பூமி இருக்கின்றதோ அவ்வளவு நாள் நீதானன்னா ஆள வேண்டும். தாவத் துவமிகம் சர்வஸ்ய, நீங்கள் தானே ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி உடனே பர்மிஷனை கொடுத்துடுறார். பரதன் கொடுக்க பாருங்க, தம்பியா இருந்தாலும் கொடுக்கணும் இல்ல. பரதன் உயர்ந்தவனா ராமன் உயர்ந்தவனா, இங்க இருந்தவங்க அத்தனை பேரும் யாருக்கு ஜெயம் சொல்லுறதுன்னே தெரியலையாம். அந்த மாதிரி பூரிப்படைந்திருந்தார்கள். வசிஷ்டருக்கு ரொம்ப சந்தோஷம், தன்னுடைய ஸ்டூடெண்ட் எல்லாம் ரொம்ப இதுவா இருக்காரு அப்படின்னு. பூர்வம் தூ பரதே ஸ்நாத்வா ஸ்நாதே லக்ஷ்மணேன ச மகாபல. உடனே ராமன், பரதன், சத்ருக்னன் எல்லோருக்கும் எல்லா தீர்த்தங்களையும் கொண்டு அபிஷேகம் செய்து வைத்து அவர்களை எல்லாம் அவங்க அவங்க ரூமுக்கு அந்தந்த அவங்க வசிக்கக்கூட அந்த ஸ்தானத்திற்கு எழ செய்கிறாங்க. எழுந்தருளச் செய்து அங்கே ததசத்ருக்னவச்சனாத் சுமித்ரே சுமித்ரோ நாம சராதிதி. உடனே எல்லோருக்கும் திவ்ய அபிஷேகம் செய்யணும்னு. இப்ப வசிஷ்டருக்கு என்னன்னா, இந்த முறையும் ஏதாவது மாறிட போகுது அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமா நமக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும், அது என்ன அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்றார், மறு தினமே பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றார், சுமித்ரன் தேரை ஓட்ட பரதன், யாரு சுமித்ரன், அயோத்தியா தசரத மகாராஜாவுடைய மந்திரிமார்கள் இருந்தாரே அந்த சுமித்ரனே தேரை ஓட்ட அவனிடத்திலிருந்து அந்த பரதன் பற்ற அவர் அயோத்தியாவை அடைந்தார். அயோத்தியாவை அடைஞ்ச பிறகு அங்க எல்லா ரிஷிகளும் ஒன்றாக சேர்ந்து ராமனுக்கு உடனே நம்ம பட்டாபிஷேகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது எல்லா ஜலங்களிலும் எல்லா தீர்த்தங்களிலிருந்தும் தீர்த்தம் எடுத்துட்டு வரணுமே அப்படின்னும் போது ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்ன உடனே எல்லாரும் என்ன பண்றாங்களா, ரத்ன கும்பம் கொடுக்குறாங்களாம். அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு, ரத்ன கும்பேன மகதாம் சீதம் மாருதி விக்ரம. மாருதி என்ன பண்றார், ஹனுமான் உடனே வசிஷ்டரை பார்த்து நான் எடுத்துட்டு வரேன், என் ராமனுக்கு நான் கைங்கரியம் பண்றேன் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய தங்க பாத்திரங்கள், குடங்கள், பூர்ண கும்பங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு கங்கா, சிந்து, சரஸ்வதி, யமுனாதீஷ, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி எல்லாம் நம்ம காவேரி கிட்ட இப்ப மேட்டூர்ல ரொம்பி போயிருக்கு பாருங்க, அந்த காவேரியில இருந்தும் 7 சப்த கன்னி தீர்த்தத்தையும் எடுத்துட்டு வந்தாராம். அதே போல சமுத்திரங்கள்லயும் இந்திய பெருங்கடலிலிருந்தும் அரபிக் பெருங்கடலிலிருந்தும் பே ஆஃப் பெங்கால்ல இருந்தும் இந்தியன் ஓஷன்ல இருந்தும் பசிபிக் ஓஷன்ல இருந்தும் எல்லா 7 சமுத்திரங்களிலிருந்தும் அந்த தங்கப்பானையினால் அந்த தங்க பொற்குடத்தில் நீரை அனுமான் எடுத்து வர அபிஷிஞ்சன் நரப்யாக்ரம் பிரசன்னே சுகந்தினா சலிலேன சஹஸ்ராட்சம் வசவோ வாசவம் ததா. அதில் நல்ல வாசனா திரவியங்கள் எல்லாம் போட்டு அதில் தர்பையெல்லாம் போட்டு வசிஷ்டர் உடனே ஹோம யாகம் கிரியங்கை எல்லாம் செய்து அவர் அப்படியே எடுத்துட்டு வராராம். அப்படி எடுத்துட்டு வரும்போது உடனே அந்த பொன்னால் ஆன அந்த பெரிய அந்த ராஜ சிம்ஹாசனத்தில் ராமர் ஒரு பக்கம், எப்பொழுதும் மனைவி வந்து பாரியா இடது பக்கமா இருக்கணும், ஆனா பட்டாபிஷேக காலங்கள்லாம் வலது பக்கமா இருக்கணும்னுவாங்க. அப்படி இருந்து உடனே சீதை அமர்ந்தாள். ராமரும் சீதையும் அமர எப்படி இருந்ததுன்னா உடனே குலகுருவான வசிஷ்டர் கிரீடத்தை எடுத்துட்டு வந்தாராம். எப்படி எடுத்துட்டு வந்தாராம்? 7 ரிஷிகள் சூழ எடுத்துட்டு வந்தாராம். யார் யாருன்னு இவர் வால்மீகி மகரிஷி சொல்றார். வசிஷ்டோ வாமதேவஸ்ச ஜாபாலினஸ்த கஷ்யப காத்யாயன சுயஜ்ஞஸ்ச கௌதமோ விஜயஸ்ததா. இப்படி வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, கஷ்யபக, காத்யாயனி, சுயஜ்ஞக, கௌதமக, விஜயக அப்படின்ற எல்லோரும் ஒன்றாக சென்று ஹனுமான், சுகேஷ்ணர், கவை எல்லாம் போய் சமுத்திர ஜலத்தை எடுத்து வந்தார்களே, அந்த ஜலம் பாத்திரங்களை எல்லாம் அவர்கள் பொன் குடத்தை எல்லாம் தூக்கி கொண்டு வராங்க. வந்து நேரா ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கின்றார்கள். கிரீட்டத்தை கிரீட்டேன தத பశ్చాத் வசிஷ்டேன மகாத்மனா. வசிஷ்டர் யார் ஒருவர் அன்று தசரத மகாராஜாவுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தாரோ, யாரன்று ஹரிச்சந்திரனுக்கு செய்து வைத்தாரோ, மாந்தாதா, இக்ஷ்வாகு போன்ற குலத்தில் சிறந்தவர்கள் எல்லாம் வந்தவர்கள் உதித்த பகீரதன் போன்ற பெரிய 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 மன்னர்கள் எல்லாம் உதித்த அந்த இக்ஷ்வாகு குலத்தில் இருந்தவர்கள் எல்லாம் கிரீட்டம் சூட்டிய வசிஷ்டர் இன்று அவரே அந்த பூஷணத்தை எடுத்து ராமர் தலையில வைக்க அபரம் என்னாச்சுன்னா சித்திரை மாதம் எந்த நாள் எல்லாமே இருக்கு. அபிஷேகேன ததார்ஹாம் ததா ராமஸ்ய தீமத அப்படியே அந்த அபிஷேக தீர்த்தம் சப்த நதிகளிலிருந்தும் சப்த சமுத்திரங்களிலிருந்தும் கொண்டு வரப்பட்ட அந்த தீர்த்தங்களை ராமனின் தலையிலும் சீதையின் உடைய சிரசிலும் ஊற்றும் போது சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் ராமனும் சீதை அன்னையும் அருகில் அமர அந்த சிம்ஹாசனத்தில் சகசிராட்சங்கள் எல்லா தேவர்களும் அங்கே பூ தூவ எல்லோர் முன்னிலையிலும் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடந்ததாம். பட்டாபிஷேகம் முடிந்து புது வஸ்திரங்களை எல்லாம் அணிந்து கொண்டு சீதை இப்ப என்ன பண்ணாங்களா, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் அது. என்ன பண்ணுறதுன்னா எல்லாரையும் அப்படியே அவலோகனம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணாங்களாம். ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கும்போது ராமர் என்ன பண்ணாரா, வேண்மட்டியே தன் கழுத்தில் அணிந்திருந்த ஒரு பெரிய முத்து மாலை, அந்த முத்து மாலை என்ன பண்ணாராம், சீதை கையில கொடுத்தாராம். கொடுத்து உனக்கு யார் ரொம்ப பிரீத்தியோ அவங்க கிட்ட இதை கொடுமா அப்படின்றார். சீதை இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்திர ஒவ்வொரு தேவதை இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா வீட்டுலன்னு வச்சுக்கோங்களேன், காது குத்தலோ ஏதோ கல்யாணமோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னு ஒவ்வொருத்தரும் மொய் எழுதுவா பாருங்க. அதே போல இந்திரன் என்ன பண்ணார், ஒரு முத்து மாலை எடுத்து போய் ராமன் கிட்ட கொடுக்குறார். ராமன் என்ன பண்றார், அதை முதல்ல போட்டுன்ட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து சீதை கையில கொடுத்து சீதை கிட்ட சொல்றார், யார் உனக்கு ரொம்ப பிரீத்தியோ அவங்க கையில இதை கொடுமா அப்படின்றார். இப்ப சீதைக்கு என்னன்னே தெரியல. சீதாயை பிரததௌ, இது வால்மீகி ராமாயணத்துல இருக்கு. சீதாயை பிரததௌ ராமச்சந்திர சம்பிரபவ அரே அரஜே வாசசி திவ்யா சுபான் ஆபரணானி ச. அந்த ஆபரணம் ரொம்ப அப்படியே தகதகன முத்து மாலை அப்படியே இருக்காம். அந்த முத்து மாலை யார்கிட்ட கொடுக்கறதுன்னு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தாங்க. லக்ஷ்மணன் கிட்ட கொடுக்கலாமா, அவரை தானே நம்ம இது பண்ணிட்டோன்னு. உடனே இந்த பக்கம் பாக்குறாங்க, பரதன் எவ்வளவு சிரேஷ்டமானவன், பரதனுக்கு தரலாமா, இல்ல நம்மளுடைய குழந்தைக்கு சமமான சத்ருக்னனிடம் கொடுக்கலாமா, இல்ல நம் மாமியார்களான கௌசல்யா சுமித்ரை கைகேயிடம் கொடுக்கலாமா, இல்ல சுமித்ரர் கிட்ட கொடுக்கலாமா, இல்ல யார்கிட்ட கொடுக்கலான்னு அப்படியே ஒவ்வொருத்தர்கிட்டயும் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ராமர் லக்ஷ்மண ராமரும் சீதையும் அமர்ந்திருந்தார்களே, அந்த ஆசனத்திற்கு கீழே அந்த அரியானையை தாங்கிக் கொண்டிருந்தவன் ஹனுமான். ஹனுமானை பார்த்தார். நான் அன்று அசோகவனத்தில் என் பிராணத்தியாகமே செய்து கொள்ளலாம் என்று இருக்கும்போது நீதானே எனக்கு பிராணனை தந்தாய் ஹனுமான். நான் உனக்கு அப்ப ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சேனே, எதுவுமே கொடுக்க முடியாம போயிடுது. இப்ப என்கிட்ட இருக்கு, இதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ததௌசா ததௌசா வாயுபுத்ராய தம் ஹர ஹரம் அசி தேக்ஷண ஹனுமஸ்தா ஹரே சுஷுபே வானர ரிஷப. உடனே சீதா அந்த முத்து மாலையை பார்த்தீங்கன்னா ஹனுமானிடத்தில் கொடுக்க பாருங்க. இந்த சீதை ரொம்ப அழகா இதை டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. சீதை ஹனுமனிடத்தில் அந்த முத்து மாலையை கொடுக்க அதை ராமனும் லக்ஷ்மணனும் சீதையும் ஆஹா, இந்த யுத்தத்தில் இந்த ராமாயணத்திலேயே சிறந்த ஒரு பாத்திரம் அப்படின்னா ஹனுமான் தான். ஏன்னா லக்ஷ்மணன் அண்ணனுக்காக கஷ்டப்பட்டார், பரதன் பாரத தேசத்தையும் தன்னுடைய பாரங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு ஹனுமனுக்காக காத்தார். சீதை தன் கணவனுக்காக, ஆனால் சுக்ரீவன் தன் அண்ணனிடமிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்காக. விபீஷணன் எதையும் கேட்கவில்லை. ஆனாலும் ராமனிடம் சரணாகதி அடைந்தால் அவன் மரியாதா புருஷோத்தமன் என் முக்திக்காக ஏங்கியிருந்தான். ஆனால் எதையும் ஏங்காமல் வாழ்நாள் முழுவதையும் சேவை சேவை என்று சேவைக்காகவே வாழ்ந்த ஒரு சிறந்த மகோத்தவர் பார்த்தீங்கன்னா அது ராமகைங்கரிய ஹனுமான் தான். அந்த ஹனுமான் எதையும் கேட்கல. அப்ப ராமர் என்ன பண்றார்? தன்னையே கொடுத்தார். சீதை தன் அனுகிரகத்தையே கொடுத்தார்கள். இப்படியாக எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் சமயத்தில் ராமர் வந்து வால்மீகி மகரிஷி அந்த ஸ்லோகத்தை முடிக்கும் போது ரொம்ப அழகா சொல்றார். இதை கம்பநாட்டாழ்வாரும் ரொம்ப அழகா எடுத்து சொல்றார். அது எப்படி நடந்தது அப்படின்னத, அரியணையை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்கொற்றம் குடை கவிழ்த்தான் இலக்குவன் சத்ருக்குணனை இளைஞர்களை கவரி வீச திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல் மரப்பில் எடுத்தான் வசிஷ்டரே புனைந்தான் மௌலி என்று. இந்த ஸ்லோகத்துல கம்பநாட்டாழ்வார் என்ன பண்ணிட்டார், சூச்சகமா அப்படியே உள்ளார சொல்லும்போது அரியணையை அனுமன் தாங்கி கொண்டிருக்கின்றான், அங்கதன் உடைவாள் ஏந்தி கொண்டிருக்கின்றான். அந்த ராஜாவுடைய உடைவாளை இவன் அங்கதன் ஏந்தி கொண்டிருக்கின்றான், பரதன் வெண்கொற்ற குடை வீசி கொண்டிருக்கின்றான். ஒரு முறை காஞ்சி மகாபெரிவா பெரிய உபன்யாசகர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த உபன்யாசகர் கர்வத்துல சொன்னார், ஆனா எவ்வளோ உபன்யாச ராமாயணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு போது பெரியவா கேட்டாலாம், ராமர் தன்னுடைய வெண்கொற்ற குடை வச்சிருந்தாருன்னு சொல்றாங்களே, அதுல எத்தனை கம்பிகள் இருந்தது அப்படின்னு கேட்டாராம். உடனே அவர் சொன்னாராம், இது எங்க நான் இது இருக்கும் படிச்சதே இல்லையே சுவாமி அப்படின்னாராம். உடனே பெரியவா சிரிச்சுட்டு, நீங்க போய் பாருங்கோ இருக்கு அப்படின்னாராம். அதுக்கு இதுதான் பிரமாணம். 101 கம்பிகள் அதற்குள் இருந்ததாம். அது வெண்கொற்ற குடை. அந்த வெண்கொற்ற குடையை பரதன் தாங்க அதற்கு லக்குவனும் லக்ஷ்மணனும் சத்ருக்னனும் கவரி வீசினார்கள். அந்த சாமரத்தை வீசிக்கொண்டிருக்க இப்ப எல்லாரும் பண்ணாங்கல்ல. ஏன்னா இந்த கம்பநாட்டாழ்வார், அவருக்கு உண்மையான பேர் கம்பநாட்டாழ்வார் இல்ல, அவருக்கு என்ன பேருன்னு யாருக்குமே தெரியாது. இந்த ராமாயணத்தை எழுதி அதற்கு கம்பத்திலிருந்து சம்பேர் அந்த சபையிலிருந்து கம்பம் உடைந்து அங்கே இருந்து அந்த நரசிம்ம சுவாமி சொன்னார், இது நடந்தது இது நடந்ததுன்னு சொல்றாரு. அதனால்தான் கம்பராமாயணத்துல பாத்தீங்கன்னா யுத்த காண்டத்துல பிரகலாத சரித்திரம் வரும்.
ஓகேங்களா? ஏன்னா அங்க திருவெண்ணைநல்லூர் சடையப்பன் வள்ளல் இவர் ஆதரிச்சு இவருக்கு நீ கம்பராமாயணம் எழுது அப்படின்னு சொன்னாரு. அந்த கம்பத்திலிருந்து பிறந்ததால் கம்பன், அவன் எழுதியது ராமாயணம். அந்த ராமாயணத்திற்கு அவருக்கு வந்து ஸ்பான்சரா இருந்தவர் வந்து சடையப்ப வள்ளலார். அந்த சடையப்ப வள்ளலாருக்கு ஒரு கிராட்டிடியூட் பண்ணணும், ஒரு ஹானரேரியன் டோக்கன் ஆஃப் ஹானர் பண்ணணுன்றதுக்காக அவரையும் சொன்னார். திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல் அவரே அவருடைய பரம்பரையில அவருடைய தாத்தாக்கு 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 தாத்தா வந்து அந்த கிரீடத்தை கையிலேந்தி கொண்டு ராமனிடம் சென்றாராம். அவர் போய் எடுக்க வசிஷ்டரே புனைந்தான் மௌலி. வசிஷ்டர் அந்த கிரீடத்தை ராமன் தலையில் வைக்க எல்லோரும் ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஜெயராமா ஜெயராமா அப்படின்னு சொல்லி எல்லோரும் அந்த ராமநாமத்தை சொல்லி அனுபவித்தார்கள் அப்படின்னு. இதற்கு பலஸ்துதின்னு ஒண்ணு இருக்கு ராமாயணத்திலேயே. அது மூணுத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்லோகத்துக்கு போகலாம். ஏன்னா ஒண்ணு நம்ம சம்ஸ்கிருத ராமாயணமே பார்க்காம இருக்கும். ஏவம் ஏவமே தத் புரா விருத்தம் ஆக்கியாதம் பத்ரமஸ்துவஹ பிரவ்யாஹரத விஸ்ரப்ய பலம் விஷ்ணோர் பிரதர்த்ததாம் தேவாश्च சர்வே துஷ்யந்தி கிராகணாத் ஸ்ரவணாத் ததா ராமாயணஸ்ய ஸ்ரவணாத் துஷ்டந்தி பிதஸ்ததா பக்த்யா ராமஸ்ய யே சேஷாம் சம்ஹிதா ரிஷீணா கிருதாம் லிகயந்தி. ராமாயணத்தை எழுதுபவர்களும் கேட்பவர்களும் சொல்பவர்களும் அதை வாசித்து பார்ப்பவர்களும் உங்களை மாதிரி யூடியூப்ல கேட்கிறவங்களுக்கும் எல்லோருக்கும் சிறப்பு வரும் அப்படின்னு சொல்லி இந்த ராமாயணத்துக்கு பலஸ்துதியை வால்மீகி என்ன பண்றார், யுத்த காண்டத்தின் இறுதியில் வைக்கின்றார். இப்ப இதெல்லாம் யுத்த காண்டத்துல பார்த்துட்டோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சம்க்ஷிப்த ராமாயணம் சுவாமி. அதுல என்ன பலஸ்துதின்றது தான் 90ல இருந்து 101வது ஸ்லோகம் வரைக்கும் அதையும் நம்ம சேர்த்து இப்ப அனுபவிச்சிடலாம். 90வது ஸ்லோகம் பாருங்க. பிரகிருஷ்டமுதிதோ லோக துஷ்டபுஷ்ட சுதாத்மிக நிராமயோ ஹி அரோகஸ்ச துர்பிக்ஷ பயவர்ஜிதஹ. யாருக்கும் எந்த விதமான பயங்களும் வராது, நல்லா இருப்பாங்க அப்படின்றாரு. அடுத்தது 91வது ஸ்லோகத்துல இந்த ராமாயண சிரவணத்தை யார் கேட்டாலும் யார் நடத்தி வைத்தாலும் யார் சொன்னாலும் யார் யாரெல்லாம் இதை அனுபவித்தார்களும் அத்தனை பேருக்கும் என்ன பலன் கிட்டும் அப்படின்னா, ந புத்திர மரண கேச்சித் திரக்ஷந்தி புருஷா க்வசித் நார்யாश्च அவிதா அவிதத்வா நித்யம் பவிஷ்யந்தி பதிவ்ரதா. எல்லா பேரும் ரொம்ப குழந்தைகள் எல்லாம் நன்றாக இருப்பார்கள். புத்திரஸ்ய மரணம் ந குவச்சித், அவர்களுக்கு புத்திர சோகம் நடக்காது. எல்லோரும் பாரியா எல்லாம் நன்னா இருப்பாங்க, அவர்களுக்கு எந்த விதமான கெட்ட பெயர்களும் உருவாகாது அப்படின்றார். அதே போல 92வது ஸ்லோகத்துல நச்சாக்னி பயம் நச்ச அக்னி பயம் அக்னி பயம் கிஞ்ச ந அப்சுஹு. அப்சுனா தண்ணி, நெருப்பாலேயோ தண்ணீராலேயோ மஜ்ஜந்தி ஜந்தவஹ ந வாத பயம் கிஞ்சித். வாதம்னா வாயு, வாதத்தை அக்னினாலேயோ ஜலத்தினாலேயோ வாயுனாலேயோ பஞ்சபூதங்களாலேயோ யாருக்கும் எந்த விதமான இன்னல்களும் நேரிடாது. நச்சாபி ஜ்வரம் கிருதம் ததா, யாருக்கும் ஜுவரங்கள் நோய் நொடிகள் எல்லாம் இருக்காது. அதே போல நச்சாபி சுத்பயம் தத்ர நச்ச தஸ்கர பயம் ததா, யாருக்கும் சுத்பயம் இருக்காது, ஒரு திடுக்குன்ற அந்த இதுவெல்லாம் இருக்காது. தஸ்கர பயம், யாரும் திருடர்கள் வந்து நம்மளுடைய செல்வத்தை எல்லாம் அழித்து விடுவார்கள் என்ற பயம் இருக்காது. நச்சாரா நகராணி ச ராஷ்டிராணி தனதான்யயுதானி ச, எல்லோரும் தனதானியங்களும் சம்பத்துக்களையும் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இருப்பார்கள். நித்யம் பிரமுதிதா சர்வே யதா கிருத யுகே ததா. இந்த யுகத்தில் மட்டும் இல்ல, எல்லா யுகத்திலும், சத்திய யுகத்திலும் துவாபர யுகத்திலும் கலியுகத்திலும் ராமகதையை யார் யாரெல்லாம் கேட்கிறாளோ அத்தனை பேரும் நன்னா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த ராமாயண பட்டணம், ராமாயணம்ன்றது 24,000 ஸ்லோகங்கள் நிறைந்தது. அத்தனையும் படிக்க முடியலன்னா சம்க்ஷிப்த ராமாயணம் படிக்கலாம். ஏன்னா 100 ஸ்லோகம் தான். அந்த 100 ஸ்லோகத்தை படித்தவர்களுக்கு என்ன புண்ணியம் அப்படின்னா, அஸ்வமேத சதைரிஷ்டா யதா பகு சுவர்ணகை கவாம் கோட்டியுதம் தத்வா வித்வத் பயம் விதிபூர்வகம் வித்வத்பியோ விதிபூர்வகம். யார் யாரெல்லாம் அஸ்வமேத யாகம் 100 செய்தார்களோ, அதே போல 1000 கோடி கோடி பசுக்களை தானம் செய்தார்களோ அதற்கு சமானம் இந்த சம்க்ஷிப்த ராமாயணத்தை படித்ததற்கு. அசங்கியேயம் தனம் தத்வா பிராமணேபியோ மகாயசக, கணக்கே இல்லாம எப்படி பிராமணர்களுக்கு தானம் கொட்டி கொட்டி யாருன்னா கொடுக்குறாளோ அதற்கு சமானம் இந்த ராமாயணத்தை படிப்பதற்கு. ராஜ்யவம்சம் சதகுண ஸ்தாபயிஷ்யதி ராகவ சதுர்வஷ்யம் ச லோகேன அஸ்மின் ஸ்வே ஸ்வே தர்ம நியோக்ஷசி. ராமன் இவ்வாறு எல்லா மக்களுக்கும் அயோத்தியாவில் தனதானியங்களை எல்லாம் கொடுத்து அஷ்ட நிதிகளையும் நவநிதிகளையும் அஷ்ட சம்பத்துகளையும் கொடுத்து எல்லோரையும் தனதானியத்தோடு பாதுகாத்து தர்மத்தை உத்தாரணம் பண்ண ஸ்வே ஸ்வே கர்மண்ணி அவிரதக சம்சித்திம் லபதே நராகான்னு கீதையில் kannan எப்படி கூறினானோ அதே போல ராமனும் எல்லா மக்களும் அவரவர்கள் தர்மத்தை அனுஷ்டானம் செய்ய வேண்டும் என்பதற்காக தர்மச்சாரணியாக இருந்து இந்த ராமாயணத்தை நடத்தி வைத்தார். இந்த ராமாயணம் பூர்த்தி அடையும் போது யார் இதை கேட்கிறார்களோ, யார் இதை மனனம் செய்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னார். இப்படி செய்து அயோத்தியாவில் எவ்வளவு வருஷம் ராமர் வாழ்ந்தார்னதையும் சொல்றாங்க. 97வது ஸ்லோகத்துல தசவர்ஷ சகசிராணி தசவர்ண வருஷ சதானி ச ராமோ ராஜ்யமுபாசித்வா பிரம்மலோகம் பிரயாஸ்யசி. இப்படியாக ராமர் என்ன பண்ணார், அதை ஏன் பாருங்க வால்மீகி மகர்ஷி ரெண்டா பிரிச்சிருக்கார். தசவர்ஷ சகசிராணி தசவர்ஷ சதானி ச, அதாவது 100 பிளஸ் ஓகேங்களா, மொத்தம் 11,000 ஆண்டுகள்னு வாங்க. அதுல 100 ஆண்டுகள் பிளஸ் ஒரு 10 ஆண்டுகள் அப்படின்னு போட்டிருக்கார். ஏன் அப்படின்னா ஒரு 10,000 ஆண்டுகள் ஒன்று, 100 ஆண்டுகள் ஒன்று. அப்ப 100 10,000 சேர்ந்த ஒரு 1000 ஆண்டுகள்னா எவ்வளோ ஆச்சு? 11,000. இந்த 11,000 இதை ஏன் ஸ்பிளிட் பண்ணாருன்னா, சீதையோடு சேர்ந்து 10,000 ஆண்டுகளும் சீதையின்றி தனியாக இருந்தார் அப்படின்றதுக்காக ஒரு 1000 ஆண்டுகள் இருந்தார் அப்படின்றத தசவர்ஷ சகசிராணி தசவர்ஷ சதானி ச ராமராஜ்யம் உபாசித்வா பிரம்மலோகம் பிரயாஸ்யசி. பிறகு சரயு நதிக்கரையில் இறங்கி அங்கே எல்லா அயோத்தியா மக்களையும் ஸ்வர்க்கத்திற்கு அழைத்து சென்றார். அதனால் இந்த ராமகதையை கேட்பவர்களுக்கு அனைவருக்கும் சொல்பவர் அனைவருக்கும் சகல க்ஷேமமும் வரும். இதம் பவித்ரம் பாபாக்னம் புண்ணியம் தேவைஷ்ச சம்நிபம் யக்படேத் ராமச்சரிதம் சர்வபாபை பிரமுச்சதே. இந்த ராமச்சரித்திரத்தை யார் படிக்கின்றார்களோ எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் அவர்கள் விடுபடுகின்றார்கள் அப்படின்னு சொல்லி 98வது ஸ்லோகத்திலையும் ஏதத் ஆக்கியானமுபாயுஷ்யம் பட்டேன் ராமாயணம் நரஹ சபுத்திர பௌத்திரம் சகனஹ பிரேத்ய சர்க்கே மகீயதே. எல்லோரும் நன்னா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இமாம் ஆயுஷ்யம் காரிணாம் ராமாயணீம் கதா பட்டே கதாம் பட்டே பட்டன் நம்ம ஜென்மத்தில் எடுத்த புண்ணிய பாபங்கள் எல்லாம் அழிந்து அவர்களுடைய புத்திர பௌத்திரர்கள் எல்லாம் சௌக்கியமாக இருந்து எல்லோரும் இந்த லோகத்திலிருந்து இந்த அஸ்மான் லோகான் கத்வா இந்த லோகத்தை விட்டு பிரியும் போது சொர்க்கலோகம் பூஜிதக அவர்கள் சொர்க்கலோகத்திலும் பூஜிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ராமாயணம் பூர்த்தி அடைகின்றது. இப்படியா இந்த ராமாயணத்தை கேட்பவர்கள், சொல்பவர்கள், அதை அனுபவிப்பவர்கள் அனைவருக்கும் இதை ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை மகோன்னதர்களுக்கும் ஒரே ஒண்ணுதான் நம்ம சொல்ல முடியும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ராமனை நாம் எப்பொழுதும் மனதில் நினைத்து அந்த மனத்துக்கினியானை நாம் எல்லோரும் பூஜித்து நாமும் நம் வாழ்வில் வெற்றி பெற இந்த ராமாயணம் இன்னும் சிறந்து நம்ம இப்ப கேட்டோம் பாருங்க, நம்ம கேட்டதை நம்மளும் பிரத்தியாருக்கு சொல்லணும். யாருக்கும் அந்த காப்பிரைட் அதெல்லாம் வேண்டாம், யூடியூப் வேணா வச்சுக்கிட்டோம். எல்லோரும் அந்த ராமாயணத்தை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணி பிரச்சாரம் பண்ணி மற்ற குழந்தைங்களுக்கும் வாட்ஸ்அப்லயோ தன்னுடைய இதுலயோ போட்டு சும்மா இருக்கும்போது கூட அந்த ராமகதையில இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி எல்லோருக்கும் சொல்லுங்கோ. இந்த ராமனுடைய அனுகிரகம் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம்மை சுற்றியுள்ள அனைவர்களுக்கும் கிடைத்து எல்லோரும் தனதானியத்தோடு எல்லா நிதிகளையும் சம்பத்துக்களையும் பெற்று இருக்கணும். ஏன்னா நாராயணியத்துல நாராயணியம் எழுதிய பட்டோத்தித தீட்சிதரும் கடைசியில சொல்லும்போது சொல்றார், இன்னைக்கு இந்த உலகத்துல நமக்கு தேவையான ஒண்ணு என்ன அப்படின்னா ஆயுராரோக்கிய சௌக்கியம். ஆயுர் ஆரோக்கியம் சௌக்கியம், peace of mind, tranquility of mind அப்படின்வாங்க. பீஸ், செக்யூரிட்டி, ஹாப்பினஸ் அப்படின்னு என்னுடைய குருநாதர் சொல்வார். அதே போல இந்த ராமாயணத்தை கேட்டு அனுபவித்த உங்கள் அனைவருக்கும் ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியத்தோடு இருந்து அந்த மரியாதா புருஷோத்தமனான ராமச்சந்திர பிரபு ஹனுமானுடைய அனுகிரகத்தோடு எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். மனோஜவம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி.